முருகனை சீராட்டி வளர்த்தது கார்த்திகை பெண்கள் என்பதால் அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வகையாகவே மாதந்தோறும் வரும் கிருத்திகை நட்சத்திரத்தன்று முருகப்பெருமான் வழிபாடு சிறப்பாக நடத்தப்படுகிறது. மேலும் முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரங்களில் கிருத்திகை நட்சத்திரமே முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. Panguni மாத kiruthigai viratham மற்றும் முருகப்பெருமானின் சிறப்பு குறித்து அறிந்திடலாம் வாருங்கள். ஒரு ஆண்டிற்கு 12 மாதங்களிலும் வருகின்ற கிருத்திகை தினங்களில் தை, ஆடி, கார்த்திகை ஆகிய மாதங்களில் வரும் கிருத்திகைகள் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். அந்த வகையில் இன்று வருகின்ற Panguni மாத கிருத்திகை தினத்தன்று முருகப்பெருமானை வழிபடுவதால் அரசபோக வாழ்வு கிடைக்கும் என்பது நிஜமாகும். வசந்த காலம் தொடங்குவதின் அடையாளமாக கருதப்படுகின்ற Panguni மாதத்தில் வருகின்ற கிருத்திகை சிறப்பானதாக உள்ளது. அதனால் அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று முருகனுக்கு பிடித்தமான செந்நிற மலர்கள் மற்றும் நல்ல மணமுள்ள பூக்கள் போன்றவற்றை அணிவிக்க முருகப்பெருமானை நினைத்து பாலதேவராய சுவாமிகள் பாடிய கந்தசஷ்டி கவசம், சாந்தானந்த சுவாமிகள் இயற்றிய கந்தகுரு கவசம் போன்றவற்றை படித்து விரதம் இருக்க வேண்டும். விரதம் இருப்பவர்கள் பால், பழம் மட்டும் எடுத்துக்கொண்டு அன்று முழுவதும் உணவு சாப்பிடாமல் மாலையில் கோவிலுக்கு சென்று முருகனை வழிபட்டு விரதத்தை முடிப்பவர்களுக்கு முருகப்பெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்பது ஐதீகம். கிருத்திகை விரதத்தை தொடர்ந்து இருப்பவர்கள் வாழ்வில் பெரும் மாற்றம் கிடைக்கும். அதற்கு உதாரணமாக நாரதருக்கு தேவரிஷி பட்டம் கிடைத்ததை கூறலாம். கிருத்திகை நட்சத்திரத்தன்று விரதமிருந்து தானம் செய்பவர்களும் அவரது பரம்பரையும் அளவற்ற நன்மைகளை அடைகிறார்கள். கிருத்திகை நட்சத்திரத்தன்று முருகப்பெருமானை வழிபடும் போது கூற வேண்டிய மந்திரம்: ஓம் வன்னி தேகாய வித்மஹே மகாதபாய தீமஹி தன்னோ கிருத்திக பிரச்சோதயா. இந்த மந்திரத்தை முருகன் கோவிலில் 9 முறை கூறி 9 முறை பிரதட்சணம் செய்து வருவது நல்லது. இவ்வாறு ஒவ்வொரு கிருத்திகை நட்சத்திரத்தன்றும் செய்து வர முருகனின் அருளால் வாழ்வு சிறக்கும். செவ்வாய் கிரகத்தால் ஏற்படும் திருமணத்தடை, செவ்வாய் தோஷம், புத்திர தோஷம் போன்றவைகள் நீங்கி வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகும். நிறைவான அறிவு, செல்வம், நீண்ட ஆயுள், கீர்த்தி போன்றவை கிடைக்கும். அழகு தெய்வமாகவும் தமிழ் மொழிக்கான கடவுளுமாக காட்சியளிக்கின்ற முருகப்பெருமானின் சிறப்பு எண்ணில் அடங்காதது. இந்நிலையில் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பது போல உலகம் முழுவதும் தமிழர்கள் இருக்கும் இடமெல்லாம் முருகன் கோவில் அமைக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கதாகும். தமிழர்கள் தங்களின் வழிபாட்டிற்காக நிறுவிய முருகன் கோவில்களில் சில வித்தியாசமான வழிபாட்டு முறைகளை கொண்டிருப்பது இன்று வரை நம்மில் பலருக்கு தெரியாமல் இருக்கின்றது. அத்தகைய வித்தியாசமான முருகன் கோவில்கள் மற்றும் முருகன் சிலையே இல்லாத கோவில்கள் பற்றியும் தெரிந்து கொள்ளலாம்.
அவிநாசி அருகே உள்ள திருமுருகன் பூண்டியில் இருக்கும் முருகன் கோவில் கருவறையில் உள்ள முருகனுக்கு வேலும் மயிலும் இல்லை. கும்பகோணம் அருகில் உள்ள அழகாபுத்தூர் என்ற இடத்தில் தனது மாமன் திருமாலை போல் முருகப்பெருமான் கைகளில் சங்கு சக்கரம் ஏந்தி காட்சி தருகிறார். மயிலாடுதுறை அருகே உள்ள நெய்க்குப்பை என்ற ஊரில் அம்மன் கையில் கைக்குழந்தையாக அமர்ந்தபடி காட்சி தருகிறார் பாலமுருகன். கர்நாடகா மாநிலத்தில் உள்ள நஞ்சன்கூடில் உள்ள நஞ்சுண்டேஸ்வரர் கோவிலில் முருகர் தலைக்கு மேல் 5 தலை நாகம் குடைபிடித்தபடி உள்ளது. தமிழகத்தில் ஜோலார்பேட்டை ஏலகிரி மலையில் ஜலகாம்பாறை என்னும் இடத்தில் முருகன் கோவிலில் விக்கிரகமின்றி 7 அடி உயர வேல் மட்டும்தான் இருக்கின்றது. வேல் வடிவில் வேலன் காட்சி தரும் வித்தியாசமான கோவிலாகும். இப்படியெல்லாம் காட்சி தருகின்ற நம் வேலவன் நம் வாழ்வில் வளத்தையும் செல்வத்தையும் பெருக்குவான் என்ற நம்பிக்கையில் நாம் அவரை வணங்குவோம். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அவர்களும் பார்த்து தெரிந்து கொள்ளட்டும். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். அருகே இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற தகவல்கள் உள்ள நோட்டிபிகேஷன்கள் உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து விடுங்கள். யூடியூப் அல்காரிதம் மற்றவர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். நன்றி, வணக்கம்.